Hi friends, welcome to Mrs Queen Viji channel. எப்பவும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் சந்தோஷம் உங்கள் கையில். Be positive, be happy. Okay friends, நாம் இந்த வீடியோவில் சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாத பௌர்ணமி தினத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விரத நாளாகும். சித்ரகுப்தரை வழிபடுவதற்கு ஒரே சிறப்புடைய நாள் சித்ரா பௌர்ணமி ஆகும். முருகன் வழிபாடு மற்றும் தெய்வத்தின் பண்டிகைகள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில்தான் தொடங்குகின்றன. சித்ரா பௌர்ணமி எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுகிற மிகவும் அற்புதமான நாளாகும். இந்நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்புடையதாகும். கோயிலின் சக்தியும் சித்ரா பௌர்ணமி நாளின் இன்னும் அதிகமாக காணப்படும் அற்புதமான நாளாகும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் ஆகிய தெய்வங்களை வீட்டிலேயே வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புடையதாகும். சித்ரா பௌர்ணமியானது சூரியன் மேசராசியில் பலம் பெற்றும் சந்திரன் துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பலம் பெற்றும் பயணம் செய்கிறார். சூரியன் சிவனின் அம்சமாகும், சந்திரன் சக்தியின் அம்சமாகும். எனவே சித்ரா பௌர்ணமி நாளில் சிவசக்தி வழிபாடு செய்வது சிறப்பானதாகும். சித்ரகுப்தருக்கான ஒரே சிறப்பு நாள் சித்ரா பௌர்ணமியாகும். இந்த நாளில் யமதர்மராஜாவின் கர்ம கணக்காளர் சித்ரகுப்தருக்கு பூஜை செய்யப்படுகிறது. நம்முடைய நன்மை தீமைகளுக்கான கணக்கு இதனை துல்லியமாக பராமரிக்கப்படும் என்ற நம்பிக்கையை இது வலுப்படுத்துகிறது. விதி முடிந்த மனிதரின் உயிரை பறித்து பூமாதேவியின் பாரத்தை குறைக்கும் பணியில் உள்ள யமதர்மன் அதிக பணியின் சுமை இருப்பதாகவும் தனக்கு ஒரு உதவியாளர் வேண்டுமென சிவபெருமானிடம் கேட்டார். அன்னை பார்வதி தேவி வரைந்த சித்திரத்திற்கு சிவபெருமான் உயிர் கொடுத்து உருவானவரே சித்ரகுப்தர் ஆவார். இவர் சித்ரா பௌர்ணமி அன்றுதான் தோற்றுவிக்கப்பட்டார். சித்ரகுப்தர் மனிதர்கள் பிறந்து வாழும் வரை அவர்கள் செய்த அனைத்து செயல்களையும் எழுதி வைத்திருப்பவர். இந்த பதிவை வைத்துதான் யமதர்மராஜா மனிதனின் சொர்க்கம் நரகத்தை நிர்ணயிக்கிறார். இவரை வழிபடுவதன் மூலம் ஒருவர் தங்கள் பாவங்களை குறைத்து, அதாவது அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு இனி அந்த மாதிரியான எண்ணங்கள் வராமல் தடுக்க சித்ரகுப்தரை வழிபடுகிறோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ராஜவீதி என்னும் ஊரில் அருள்மிகு சித்ரகுப்தர் திருக்கோயில் அமைந்துள்ளது. சித்ரகுப்தருக்கு என தனி கோயில் அமைந்திருப்பதே இத்தலத்தின் மிகச் சிறப்பாகும்.
சித்திரை மாத பௌர்ணமிக்கு முன்தினம் சித்திரகுப்தருக்கு கர்ணகி அம்பிகையுடன் திருமணம் நடைபெற்று பௌர்ணமியன்று சுவாமி நகர்வலம் வரும். சித்திர பௌர்ணமியன்று சித்திரகுப்தருடைய ஜெயந்தி விழாவாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கேதுவுக்கு அதிதேவதையான சித்திரகுப்தரை வழிபடுவதால் கேது தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் நீங்கி நன்மை அளிப்பவராக சித்திரகுப்தர் இருப்பதாக நம்பப்படுகிறது. நாம் மற்றவர்களுக்கு செய்யும் தானமும் தர்மமும் நம் மனமும் நாம் செய்கின்ற நற்செயலும் மேன்மை அடைவதற்கு மட்டுமே, பாவக்கணக்குகளை மாற்றி எழுதுவதற்கு அல்ல என்பதை உணர்ந்து நாம் சித்திரகுப்தரை வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் நமது நற்செயல்கள் மென்மேலும் மேலோங்கும். பௌர்ணமி இரவில் சந்திரனின் ஒளி அதிகம் இருப்பதால் மன அமைதிக்காகவும் தவம் செய்வதற்கும் சிறந்த தருணமாக சித்ரா பௌர்ணமி இந்நாள் இருக்கிறது. சித்ரா பௌர்ணமி அன்று முருகனை வழிபடுவதால் மனிதனின் அகையிருள் விலகி ஞானம் பிறகும் நல்ல வழிகாணும் நாளாக முருகன் வழிபாடு இருக்கிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் குறிப்பாக முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. மயில் வாகனத்தில் காட்சி தருதல், காவடி எடுத்தல், அபிஷேகம் போன்ற சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. திருவண்ணாமலை கிரிவலம் முதல் தேக்கடியின் விசித்திர நிகழ்வுகள் வரை சித்ரா பௌர்ணமியில் ஆன்மீக திருவிழாவாக நடைபெறுகிறது. திருவண்ணாமலை, மதுரை, தேக்கடி போன்ற இடங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரளும் நாளாக இருக்கிறது. கிரிவலம், தேரோட்டம் மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். திருச்சிராப்பள்ளி நெடுங்கலாதர் கோயிலிலும் திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை விநாயகர் கல்வெட்டில், ராஜராஜ சோழன் 10ஆம் ஆண்டு கல்வெட்டில் சித்ரா பௌர்ணமி பற்றிய குறிப்புகள் உள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று சிவ ஆலயங்களில் விழாவாக கொண்டாடப்படுகிறது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் சித்ரா பௌர்ணமி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமியில் நம் மனமும் வாழ்க்கையும் ஒளிமிக்கதாக அமைய அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி தின வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you. Be positive, be happy.